இப்போ நார்மல் மெசேஜ்ல கூட உங்களுக்கு கேஷ் பிரைஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க மேம். இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அக்கௌண்ட்ல அது வந்துரும் அப்படின்றாங்க. இதெல்லாம் யார் அனுப்புறா மேம்? யார் அனுப்புறானே தெரியறதில்ல. ஒரு நாளைக்கு பத்து மெசேஜ் நார்மல் மெசேஜ் இந்த மாதிரி வந்துடுது. ஆஃபர் வந்திருக்கு, கேஷ் பிரைஸ் வந்திருக்குன்னு யார் அனுப்புறா மேம் இதெல்லாம்?
இல்ல, இதுக்கெல்லாம் வந்து இது ஒரு பெரிய மாஃபியா கேங் மாதிரி இதை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
படிக்காதவங்களை விட படிச்சவங்க தான் அதுல இருக்காங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் வந்து பிக் பாக்கெட் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா படிக்காதவங்க ஒரு வே- பார்த்தாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு இதுலலாம் வந்து படிக்காதவங்க இதுல வந்து அந்த மாதிரி கிரிமினல் ஒர்க்கை பண்ணவே தெரியாது.
ம். ம்.
ஏன்னா எல்லாமே சாஃப்ட்வேர் டெக்னாலஜி.
ம்.
ஸோ சாஃப்ட்வேர் டெக்னாலஜியில் கிரிமினலாக இருக்கக்கூடிய மைண்டில் இருக்கவங்க மட்டும்தான் அது பண்ண முடியும்.
ம். ம். ம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த லிங்க்ஸ் அப்படின்னாலே நமக்கு ஒரு டெம்டேஷன், எமோஷனல், அதில் ஒரு ஆசையை தூண்டுறது.
ம். ஆ.
எப்பயுமே ஒரு மூவியில் சொல்லுவாங்களா, ஆசையை தூண்டினா போதும் ஆட்டோமேட்டிக்.
ம். ஆ.
அதே மாதிரி தான் ஆசை. ஓ, நமக்கு மணி வந்து நம்ம உழைச்சாலும் நம்மளுடைய ஒர்க்குக்கு தான் கிரெடிட் கிடைக்குமே தவிர தானாக வரும்னு நம்ம நினச்சி இது பண்ணுறவங்க அதில் தான் ஏமாந்து போகிறது.
ம். ஃப்ரீயாவும் யாரும் குடுக்க மாட்டாங்க. ஆ.
அந்த எமோஷனில் சும்மா ட்ரை பண்ணுவோமே, ஒரு லிங்க் இருக்கும் ஹெச்டிடிபி அப்படின்னு ஏதோ ஒரு லிங்க்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னா பண்ணி தான் பார்க்கலாமேன்னா முடிஞ்சிச்சு.
ம். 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 ம்.
அவருடைய சர்வரில் இவங்க எல்லாத்தையுமே வந்து ஹேக் செக் பண்ணிடுறாங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து எமோஷ்னலாகவோ ஒரு க்ரீடியாக நம்ம இருந்தோம்னா ஈஸியாக நம்மளை அட்டாக் பண்ணிடலாம்.
ம். ம்.
கரெக்டாக அந்த மாதிரியோட மிஸ்டேக்ஸை பண்ணிடக்கூடாது.
ம்.